ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக் பேசுகிறேங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா பொங்கலூரில் இருக்கோம். ஸோ பொங்கலூரில் வந்து கார்த்தி அண்ணனுக்கு வந்து அவங்களுடைய வீட்டுக்கு ஜிப்சம் பிளாஸ்டிங் வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த பில்டிங்க்கு வந்து ஜிப்சம் பிளாஸ்டிக் பண்ண அந்த பில்டிங் கூடிய லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக தான் இப்போது அண்ணனை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ அவர்கிட்ட நம்ம ஜிப்சம் பிளாஸ்டிங் பற்றி ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் வந்து ஃபீட்பேக் கேட்போம். ஸோ அவரை நம்ம சேனலுக்கும் இந்த வீடியோக்குள்ளேயும் வரவேற்கலாம். அண்ணா வணக்கம். அண்ணா அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்கண்ணா. சௌக்கியமாக இருக்கேங்கண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா. நம்ம ஒரு உங்கள் பில்டிங்கில் ஜிப்சம் பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க. ஸோ நாங்கள் எங்களுடைய நன்றியை உங்களுக்கு வந்து தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் ஜிப்சம் பிளாஸ்டருடைய எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி நீங்கள் ஒரு ப்ரீவியஸ் அப்படியே ஒரு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள்.
புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் அது. நம்ம நார்மலாக பண்ணிகிட்ருக்கிறதுக்கும் அது ஒரு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸுங்க அது.
இப்போ நம்ம டைம் டூரேஷன் பற்றி அப்புறம் நம்ம காஸ்ட் கட் பற்றி ஏதோ ஒரு ரெண்டு அனுபவம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக டைம் டியூரேஷனும் இருக்குது, காஸ்ட் கட்டும் இருக்குது. நம்ம பூச்சி முடிச்சு பட்டி பார்க்குற வேலை ரெண்டு வேலைக்கு பதிலாக சிம்பிளாக ஒரே வேலையில் முடிச்சிடுறோம். கண்டிப்பாக டைம் சேவும் இருக்குது, காஸ்ட் கட்டிங்கும் இருக்குது.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் பண்ணோம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் பண்ணவங்க எல்லாருமே என்ன எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்கன்னா, எப்படியும் அங்கே வந்து சுற்றி வீடு சுற்றி தண்ணி தேங்கி நிற்கும், அதனால் ஓதம் வந்து செவுத்துல ஏறும்போது மற்ற ஜிப்சம் அதாவது பட்டி பேஸ்ட்லாம் வந்து ஒரு மாதிரி பபிள்ஸ் ஃபார்ம் மாதிரி கொட்டிடும் பொறிஞ்சு.
ஆமாங்க.
இது மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே இல்லைன்னு மற்ற கிளைண்ட்ஸும் மற்ற இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்து ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அது மாதிரி ஏதாவது டேம்பஸ் பற்றி ஈரப்பதம் அந்த மாதிரி ஏதாவது
அப்படி ஒன்றும் இல்லைங்க. இது வரைக்குமே அந்த மாதிரி நானும் எது ஆனால் இது இல்லை, நல்லா தான் இருக்குது.
அந்த மாதிரி மழை காலத்தில் கூட உள்ளே வந்து நமக்கு எந்த ஒரு ஓதம் அடித்தப்போ உள்ளே ரிஃப்ளெக்ட் பண்ணது ஏதாவது நீங்கள் ஏதாவது இது இல்லைங்களா?
அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ஸோ எல்லோரும் இதை ஜிப்சம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ஒரு அனுபவம் சொல்லலான்னு.
கண்டிப்பாக டைம் சேவிங் நல்லா பெனிஃபிட்டாகவும் இருக்குது யூஸ் பண்ணால்.
ஓகேங்க, தேங்க்ஸுங்கண்ணா.
கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் நிறையா வீடு கட்டணும், அடுத்தடுத்து அப்பார்ட்மெண்ட்டு அது மாதிரிலாம் கட்டி பெரிய பெரிய கட்டடம்லாம் பண்ணும்போது இன்ஜினியர்ஸ் எங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வரும் ஸோ அப்படின்னு நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
Thank you. பண்ணிடுவோம்.
எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி
இந்த கட்டடம் எங்களுக்கு செஞ்சு கொடுத்ததுக்கு, ஜிப்சம் பிளாஸ்டிங் சான்ஸ் கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்து இதுக்கு உண்டான ஒரு சர்டிஃபிகேட்டும் லைஃப் லாங் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேங்கண்ணா.
நன்றி,
அப்படியே பார்த்துறாங்க. ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.
தேங்க்ஸுங்க.